Zee Tamil News நேயர்களுக்கு வணக்கம். முன்னாள் முதலமைச்சர் o panneerselvam டெல்லியிலே முகாமிட்டிருக்கிறார். மிகப்பெரிய பரபரப்பை இந்த சம்பவம் ஏற்படுத்தியிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு தனி கட்சியை அவர் தொடங்க போகிறாரா, அல்லது தாய் கட்சியில் இணையப் போகிறாரா, அல்லது அதிமுக பாஜக கூட்டணியில் 2026 தேர்தலில் களம் காணப் போகிறாரா என்ற பல்வேறு கேள்விகள் எழுந்திருக்கின்றன. இது தொடர்பாக ஓபிஎஸ் அணியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் கண்ணன் சாரிடம் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், 20 நிமிட சந்திப்பு அமித்ஷாவுடன் ஓபிஎஸ் என்பது ஒரு மிகப்பெரிய பேசு பொருளா இன்னைக்கு மாறி இருக்கு. இந்த சந்திப்பினுடைய நோக்கம் என்ன, பின்னணி என்ன, அந்த 20 நிமிட சந்திப்புல வந்து என்ன பேசியிருக்காங்க சார்?
20 நிமிட சந்திப்பில் நிறைய சிந்திப்புக்கு பிறகும் இந்த சந்திப்பு ஏற்பட்டிருக்கிறது.
ஓகே சார், என்ன மாதிரியான இது கூட்டணிக்கான ஒரு விஷயமா பார்க்கலாமா, அல்லது அவர் தாய் கட்சியில் இணைய போவதற்கான ஒரு அடித்தளமா பார்க்கலாமா, எந்த மாதிரி இதை பார்க்கலாம் சார்?
எடப்பாடியை கூட்டணியில் இணைத்த பிறகு
ம்
ஐயா ஓபிஎஸ் அவர்களை பாஜக நடத்திய விதமும் பழனிசாமி நடத்திய விதமும்
ம் ம் ம்
பெரிய பேசு பொருளானது.
நிச்சயமா சார்.
ஏன் இவ்வளவு அவமானப்படுத்தப்பட்ட பிறகும் அந்த அணியில் இருக்க வேண்டும் என்கிற கேள்வி பொதுமக்கள், நம் கழக தொண்டர்கள், எங்களுடைய நிர்வாகிகள் மத்தியில் நிறைய எழுப்பப்பட்டது.
ம் ஆதரவாளர்கள், ம் ம்
ஆமா, உண்மைதான், அவ்வாறு நடைபெற்றது அப்படின்னு சொல்லி மன வருத்தத்தோடு இந்த அணியிலிருந்து நான் என்னை விடுவித்துக் கொள்கிறேன் என்றுதான் சொன்னார்.
ம் இப்படி ம்
இதே அமித்ஷா அவர்கள் எடப்பாடியை சந்தித்து விட்டு கூட்டணியை அறிவித்து விட்டு அன்றைக்கு அதிமுக ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர்ங்கிற வழக்கு தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருந்தது.
ம் ம் ம்
அப்ப ஒரு முடிவுக்கு வராத போது பழனிசாமி தரப்பை மட்டுமே அதிமுகங்கிற அங்கீகரிப்பது அப்ப எங்க வழக்கை நீர்த்து போகிற செய்யற அளவிற்கு அவர்களுடைய முடிவு அமைந்ததோங்கிற சந்தேகம் எல்லாருக்கும் ஏற்பட்டது.
ம் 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 ம்
அதனால் இனியும் இந்த அணியோட தொடரணுமா அப்படிங்கிற முடிவு எடுத்து விலகி வந்துட்டோம்.
ம்
ஆனால் இந்த விலகலுக்கு பிறகு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக முதல் முறையாக 7 பாராளுமன்ற தொகுதிகள் தன்னுடைய கட்டுத்தொகையை இழந்தது, டெபாசிட் பறி கொடுத்தது.
ம் ம்
13 தொகுதிகளில் 3ஆம் இடத்தை நோக்கி பயணித்தது.
ம்
4 தொகுதிகள் 4ஆம் இடமே போய்விட்டது.
ம் ம்
அதுவும் நாம் தமிழருக்கு பின்னாடியே போய்விட்டது.
ம் அதாவது நீங்க எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமை வந்த பிறகு இப்படி ஆகிவிட்டது அப்படின்னு சொல்ல வரீங்களா?
அதுதான் உண்மை, நான் சொல்ல வரல.
ம் ம்
அந்த எடப்பாடியினுடைய தலைமை என்பது அதிமுகவை அழிவு பாதைக்கு இட்டு சென்று கொண்டிருக்கிறது.
ம் ம்
அவருடைய தலைமை அதிமுகவை வளர்ச்சி பாதையை நோக்கி செலுத்தவில்லை.
ம்
அரசியலில் பழனிசாமி ஒரு பாழும் கிணறு என்பதை அவர் தலைமை மணிக்கொரு முறை நிரூபித்துக் கொண்டே இருக்கிறது.
இப்படிப்பட்ட சூழல்ல ஓபிஎஸ் இப்போது என்ன முடிவை எடுக்க போகிறார் சார்?
என்ன முடிவு என்பதை அவர் ஏற்கனவே பலவாறு சொல்லிவிட்டார். அதிமுக ஒற்றுமைப்படாமல், ஒருங்கிணைப்பு ஏற்படாமல் மீண்டும் அதிமுகவிற்கு வெற்றி வாய்ப்பு என்பது சாத்தியமில்லை. தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களால் அடையாளப்படுத்தப்பட்டவர், அவர்களாலேயே அரசியல் வாரிசு என்று இருமுறை முதலமைச்சராக்கப்பட்டவர், மூன்றாவது முறையாக இந்த இயக்கத்தினுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்றவர், நம்பிக்கை நாயகனாக இருந்தவர். கட்சிக்கு எப்பொழுதெல்லாம் ஆபத்து ஏற்பட்டதோ அப்போதெல்லாம் ஆபத் பாண்டவனாக, அனாதையர்ச்சகனாக இந்த இயக்கத்திற்கு தன்னை முழுமையாக அர்ப்பணித்து தந்தவர். ஆனால் அவரை சுயநலம் என்கிற ஒரு சிந்தனைக்காக மட்டுமே, ஒரு தனி மனிதனுடைய சுய வெறுப்பிற்காக அதிமுகவினுடைய தலைமை பீடமாக இருந்த அவர் மீது வீண் பலியை சுமத்தி அவரை பொதுக்குழு செயற்குழுவில் திட்டமிட்டு அவமானப்படுத்தி வசை சொற்களால் வசைபாடி அவமானப்படுத்தியதை அதிமுக தொண்டர்கள் மட்டுமல்ல தமிழக மக்களும் ஏற்றுக்கொள்ளவில்லை. பழனிசாமியை ஒரு நல்ல தலைவராகவோ ஏன் நல்ல மனிதராக கூட ஏற்றுக்கொள்வதற்கு எந்த பொதுமக்களும் தயாராக இல்லை. அதனால் தான் அதிமுக தலைமையில், குறிப்பாக பழனிசாமி தலைமையில் கூட்டணி அமைத்த பிறகும் கூட ஒரு கட்சி, ஒரு லெட்டர் பேடு கட்சி கூட பழனிசாமியை நோக்கி பயணிப்பதற்கு தயாராக இல்லை.
Okay sir.
பாஜகவும் கூவி கூவி அழைத்தாலும் வருவார் இல்லை, வாழ்த்துவார் இல்லை என்கிற நிலைக்கு அதுவும் போய்விட்டது. அண்ணாமலை இருக்கிற வரையாவது பாஜக தமிழகத்தில் இருக்கிறது என்கிற ஒரு பிம்பம் இருந்தது. இப்பொழுது பழனிசாமி நயினார் கூட்டணி வந்ததுக்கு பிறகு பாஜகவையும் காணும், அதிமுகவையும் காணும் என்கிற நிலையத்தான் இவர்கள் இருவரும் அழைத்து சென்றிருக்கிறார்கள். இவர்கள் விருந்து வைப்பதும் அவர் இவருக்கு மருந்து வைப்பதும் என்று இது நயினார் பழனி கூட்டணியாக மட்டுமே இருக்கிறது, பாஜக அதிமுக கூட்டணியாக இல்லை.
இப்படிப்பட்ட சூழல்ல ஆடிட்டர் குருமூர்த்தியோடு சென்று அமித்ஷாவை வந்து ஓபிஎஸ் அவர்கள் சந்தித்திருப்பதால் மீண்டும் அதிமுகவில் ஓபிஎஸ்ஐ எதிர்பார்க்கலாமா?
அதிமுக தான் ஓபிஎஸ். ஓபிஎஸ் இருந்தால்தான் அது அதிமுக. புரட்சி தலைவரை நீக்கிவிட்டு அதிமுக இருக்க முடியாது, புரட்சி தலைவியை நீக்கிவிட்டு அதிமுக இயங்க முடியாது. அப்படித்தான் ஓபிஎஸ் அவர்கள் இல்லை என்றால், ஓபிஎஸ் ஐயா புறக்கணித்து விட்டார்கள் என்றால் இந்த அதிமுக எங்கே வெற்றி பெறுகிறது? ஏன் இவ்வளவு டெபாசிட் இழப்பு ஏற்படுகிறது? பழனிசாமி அந்த தலைமைக்கு சரியில்லை என்பதை பொதுமக்களும் உணர்த்துகிறார்கள், அதிமுக தொண்டர்களும் உணர்த்துகிறார்கள். 1.5 கோடிக்கும் அதிகமாக இருந்த அதிமுக வாக்கு வங்கி 80-82 லட்சத்தோடு சுருங்கி கொள்கிறது என்றால் அதிமுக தொண்டனும் அங்கே வாக்களிக்கவில்லை என்றுதானே அதுக்கு பொருள்.
இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இந்த சந்திப்பினுடைய முகாந்திரம் என்னவாக இருக்கிறது? மீண்டும் அதிமுகவில் ஓபிஎஸ்க்கான இடம் கொடுக்கப்படும் என்று நம்புகிறீர்களா? edappadi palanisami அதை வழிவிட வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? அல்லது மீண்டும் ஒற்றை தலைமை அப்படின்ற கோஷம் அதிமுகவில் எடுக்கப்பட்டால் ஓபிஎஸ் உடைய நிலைப்பாடு என்னவா இருக்கும் சார்?
இந்த ஒற்றை தலைமைங்கிற கோஷமே சொத்தை தலைமை ஆகிவிட்டது, வெற்று தலைமை ஆகிவிட்டது.
மீண்டும் இரட்டை தலைமையா? அப்ப மீண்டும் இரட்டை தலைமை அப்படிங்கிறது வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
ஒற்றை தலைமையா இரட்டை தலைமையாங்கிறத விட அதிமுக ஒரு கூட்டு பொறுப்பில் இயங்க வேண்டிய பொறுப்பு இப்பொழுது ஏற்பட்டிருக்கு.
ஓகே, ஒருங்கிணைந்த அதிமுக அப்படிங்கிறது.
எல்லோரும் இணைந்து எல்லோரும் உண்மையாக உழைத்து யார் காலையும் யாரும் வாரி விட்டுற கூடாது அப்படிங்கிற சிந்தனையோடு செயல்படணும். இந்த அணி அந்த அணி எந்த அணின்லாம் இருக்கக்கூடாது. அப்ப அப்படி செயல்படணும் அப்படின்னா அதிமுகவில் இந்த நான் தான் பெரியவன் நீ தான் பெரியவன்கிற சப்ஜெக்ட் இப்ப கிடையாது. ஏன்னா இப்ப இருக்கிற தலைவர்கள் யாருமே புரட்சி தலைவி அம்மா அவர்களாகவோ புரட்சி தலைவர் எம்ஜிஆராகவோ இல்லை. எல்லாரும் அவர்களால் அடையாளப்படுத்தப்பட்ட தொண்டர்கள் தான். அப்ப தொண்டர்கள் கூடி ஒரு முடிவெடுக்கணும். இன்றைக்கும் ஐயா 3 தடவை முதலமைச்சராகவே இருந்தாலும் கழகத்தின் ஒருங்கிணைப்பாளராக இருந்தாலும் தன்னை கடைக்கோழி தொண்டனாக மட்டும்தான் அவர் உணர்கிறார். அப்படித்தான் அவரை நினைத்துக் கொள்கிறார். ஆனால் அற்பனுக்கு வாழ் வந்தால் அர்த்தரத்தில் குடைபிடிப்பவன் போல் பழனிசாமி தன்னிலை உணராமல் தலைகால் புரியாமல் நடந்து விட்டார். அதனால்தான் அதிமுகவிற்கு இந்த தொடர் தோல்விகள் தொடர் பின்னடைவுகள் ஏற்பட்டிருக்கிறது. அதனால் AIADMK முன்னுக்கு வர வேண்டும், முன்னடைவை பெற வேண்டும் என்றால் ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்கப்பட வேண்டும்.
Okay sir. ம் ம் ம்
எல்லோரும் ஏற்றுக்கொள்ளுகிற தலைமை அதற்கு வர வேண்டும்.
ம்.
அந்த தலைமை அனைவரையும் அரவணைக்கிற தலைமையாக இருக்க வேண்டும்.
ஒருவேளை
வல்லவனாக இருந்தால் மட்டும் போதாது, நல்லவனாக இருக்க வேண்டும்.
Okay sir.
நாணயம் வைத்திருக்கிறவனாக இருந்தால் மட்டும் போதாது, நான் நயம் மிக்கவனாக இருக்க வேண்டும்.
ம் ம்
நெஞ்சுரம் கொண்டவர்களாக இருந்தால் மட்டும் போதாது, அன்புள்ளம் கொண்டவர்களாக இருக்க வேண்டும் என்பதை ஒரு தலைமைக்கான தகுதிகளாக புரட்சித் தலைவர் ஏற்கனவே சொல்லியிருக்கார்.
ம்
அதெல்லாம் எதுவுமே இல்லாத எடப்பாடி விபத்தில் வந்த விபரீதமாக இடையில் ஏற்பட்ட இடைச்செருகலாக வந்து விட்டார்.
ம்
இந்த அதிமுகவினுடைய கேடு காலம், பழனிசாமியினுடைய காலம்.
ம்
அதனால் இந்த அதிமுகவுக்கு ஏற்பட்ட இருண்ட காலம், எப்படி தமிழக வரலாற்றில் களப்பிரர்கள் காலம் இருண்ட காலம் என்று சொல்வார்களோ அது மாதிரி அதிமுகவில் எடப்பாடியின் காலம் இருண்ட காலம். இந்த இருண்ட காலத்தை துடைத்து விட்டு ஒரு ஒளிமிக்க காலமாக மாற்ற வேண்டும் என்றால் பழனிசாமி இல்லாத அதிமுகவை உருவாக்க வேண்டும். அதுவும் ஒருங்கிணைந்த அதிமுகவாக இருக்க வேண்டும். எல்லோரும் ஏற்றுக்கொள்கிற தலைமையின் கீழ் அது இயங்க வேண்டும் என்பதை சுட்டி காட்டியிருக்கிறோம் நாங்கள் நிர்வாகிகள் எல்லாம் சேர்ந்து ஐயா அவர்களிடம்.
ம்
ஏற்கனவே கடந்த வாரம் கொடுத்த நிர்வாகிகள் விருப்பத்தையும் நிர்வாகிகளுடைய எண்ணத்தையும் கடிதமாக எழுதி கேட்டார். அதையும் எல்லா நிர்வாகிகளும் கொடுத்திருக்கிறார்கள். அதனால் அதிமுகவை அளிக்கின்ற அழிவு சக்தியாக இருக்கக்கூடிய எடப்பாடி எந்த சூழ்நிலையிலும் தலைமையாகவோ முதல்வர் வேட்பாளராகவோ வந்துவிடக் கூடாது என்பதுதான் தமிழக மக்களின் விருப்பமாகவும் எங்கள் நிர்வாகிகளின் விருப்பமாகவும் தொண்டர்களின் விருப்பமாகவும் இருக்கிறது. அதனால் அவர்கள் எண்ணத்தை ஐயா அவர்கள் பிரதிபலித்திருப்பார் என்றே கருதுகிறேன்.
இது சாத்தியமா சார்? இப்போ அதிமுக அப்படிங்கிறதுல பெரும்பாலான நிர்வாகிகள் அந்த பக்கம் தான் இருக்காங்க, சின்னம் அந்த பக்கம் தான் இருக்கு. பாஜக வந்து அதிமுக தலைமையிலான கூட்டணி, edappadi palanisami தலைமையிலான கூட்டணின்னு அறிவிச்சிருக்கு. தொடர்ந்து அவர் வந்து டெல்லிக்கு சென்று வருவது, பாஜக தலைவருடன் பேசுவது அப்படின்னு இருக்காரு. அப்படி இருக்கும்போது edappadi palanisami இல்லாத அதிமுக என்பதும் ஓபிஎஸ் தலைமையிலான ஒருங்கிணைந்த அதிமுக என்பது சாத்தியம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா, நம்புறீங்களா?
தோல்வியின் பிம்பத்தை, துரோகத்தின் அடையாளத்தை எத்தனை நாளைக்கு தாங்கி பிடிப்பது? அதிமுக என்பது கண்ணு கட்டிய தூரம் வரை எதிரிகளே இல்லை என்று சொன்ன கட்சி. தமிழகத்தில் முதன்மை கட்சியாகவும் இந்தியாவில் மூன்றாவது மிகப்பெரிய கட்சியாகவும் அதிமுகவை மாற்றி காட்டியவர் புரட்சி தலைவி அம்மா. என் கண்ணு கட்டிய தூரம் வரை எதிரிகளே இல்லை என்று சொன்னவர் அம்மா. ஆனால் இன்றைக்கு அதிமுகவின் நிலை எப்படி இருக்கிறது? கண்ணை கட்டுகிற அளவிற்கு இருக்கிறது. எங்கும் தோல்வி, எதிலும் தோல்வி. எந்த தேர்தல் எப்பொழுது வந்தாலும் அந்த தேர்தலில் அப்பொழுதே அதிமுகவிற்கு வெற்றி என்று இருந்த இலக்கை மாற்றி எந்த தேர்தல் எப்பொழுது வந்தாலும் அந்த தேர்தலில் அப்பொழுதே தோல்வி என்ற நிலையை நோக்கி பழனிசாமி நகர்த்துகிறார் என்றால் இது ஒற்றை தலைமை அல்ல, அதிமுகவின் சொத்தை தலைமை என்பதை மணிக்கு ஒரு முறை அவர் நிரூபித்திருக்கிறார். அதனால் பழனிசாமி இல்லாத அதிமுக வரும். ஏனென்றால் இப்பொழுது பழனிசாமி பயணித்துக் கொண்டிருப்பது இடைக்கால தீர்ப்பின் அடிப்படையில் மட்டும்தான் பயணிக்கிறார். இந்த இடைக்கால தீர்ப்பு சிவில் நீதிமன்றத்திலும் மாறலாம், தேர்தல் ஆணையத்திலும் மாறலாம். எந்த வழக்கு முடிவுக்கெல்லாம் வரல, அது தொக்கி நிற்கிறது, தொடர்கதையாக தொடர்கிறது.
Okay sir.
அதனால் தேர்தல் ஆணையம் ஒருவேளை பழனிசாமி விதிப்படி தேர்வு செய்யப்படவில்லை, அவர் தேர்வு முறைகேடானது என்று சொல்லிவிட்டால் பழனிசாமியின் இருப்பு நாளைக்கே கேள்விக்குறியாயிரும். நீதிமன்றம் பழனிசாமி அதிமுகவின் சட்ட திட்ட விதிகள் அனைத்தையும் சிதைத்திருக்கிறார் என்பதை உணர்ந்து தீர்ப்பளித்தால் பழனிசாமி இருப்பு இயல்பாகவே கேள்விக்குறியாகிவிடும். ஆகையால் பழனிசாமி இடைச்சர்கள் என்பது இந்த தீர்ப்பின் மூலம் தெளிவுபடுத்தப்படும் என்றே நாங்கள் எல்லாம் கருதுகிறோம்.
இது சம்பந்தமா வந்து ஓபிஎஸ் அவர்கள் அமித்ஷாவிடம் ஏதாவது பேசியிருக்காரு சார்? என்ன டிமாண்ட் வைக்கப்பட்டிருக்கு ஓபிஎஸ் தரப்பிலிருந்து அமித்ஷாவிடம்?
இப்ப வெற்றி பெறணும், அவங்க டிமாண்ட் வச்சாங்களா, அந்த டிமாண்ட் அவர் ஏத்துக்கிட்டாராங்கிறது வந்து நம்மளுக்கு இன்னும் முழுமையான தகவல் கிடைக்கல.
ம் ம் ம்
ஆனால் நோக்கம் என்னவா இருக்கணும்னா, ஒரு கூட்டணி அப்படிங்கிறது வெற்றிக்கான கூட்டணியா இருக்கணும். கூட்டணிக்கான வியூகம் என்பது வெற்றிக்கான வியூகமா அமைக்கப்படணும். ஆனா பழனிசாமியை முன்னிலைப்படுத்துவது என்பது தோல்வியை உறுதி செய்துவிட்டு தேர்தலை சந்திப்பது போல் இருக்கும்.
கிட்டத்தட்ட இதே கருத்தை வந்து ஓபிஎஸ் வந்து அங்க சொல்லியிருப்பாருன்னு நம்ம நம்பலாமா, எதிர்பார்க்கலாமா?
அதுக்குத்தான் அவர் எங்களை கூப்பிட்டு, நிர்வாகிகளை கூப்பிட்டு, ஒரு மாவட்ட கழக செயலாளர்களையும் மாநில தலைமை கழக நிர்வாகிகளையும் அழைத்து பேசினார். தனித்தனியாக ஒவ்வொருவருடையும் கருத்து கேட்டார். மாநில நிர்வாகிகளிடம் கருத்து கேட்டார். அந்த கருத்தின் அடிப்படையில் கலந்து ஆலோசித்தார். இந்த கருத்துக்களை மொத்தமாக ஒன்று திரட்டி அதன் நோக்கத்தை நிச்சயமாக எடுத்து சொல்லியிருப்பார். அவருடைய ஆலோசனையையும் அவருடைய கருத்துக்களையும் கேட்டால் பாஜகவிற்கு நல்லது. இல்லை, நாங்கள் பழனிசாமியின் கருத்து தான் எங்களுக்கு மேலான கருத்து, அதவே நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் என்றால் அவர்கள் ஒரு தற்கொலை முடிவை எடுத்தால் நாம் எப்படி அதை தடுக்க முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது.
இந்த அழைப்பு அப்படிங்கிறது பாஜகவிலிருந்து பெறப்பட்ட அழைப்பா அல்லது பாஜகவே அழைப்பு விடுத்ததா சார்? இந்த சந்திப்புக்கான முகாந்திரம் அடிப்படை
பாஜக தலைமையிலிருந்து தமிழகத்தின் நிலையை அறிந்து அவர்கள் பலவாறு கலாய்வுக்கு பிறகும் இவரை அழைத்து பேச வேண்டும், இவரின் கருத்தை கேட்க வேண்டும் என்கிற புரிதலுக்கு இப்பொழுதுதான் வந்திருக்கிறார்கள். தமிழக அரசியலில் ஓபிஎஸ்ஐ தவிர்த்துவிட்டு ஒரு இயக்கத்தை முழுமைப்படுத்த முடியாது, ஓபிஎஸ்ஐ தவிர்த்துவிட்டு அதிமுக முழுமையான அதிமுகவை பயணிக்க முடியாது என்பதை இப்பொழுது பாஜக உணர்ந்திருப்பதாகவே கருதுகிறோம். அதன் வெளிப்பாடாகத்தான் அவர்கள் அழைத்து பேசியிருக்கிறார்கள். விரைவில் நல்ல முடிவு வரும் என்று எதிர்பார்க்கிறோம்.
ஒருவேளை இந்த ஒருங்கிணைந்த அதிமுக சாத்தியமாகாவிட்டால் ஓபிஎஸ் தனி கட்சி தொடங்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா சார்?
இந்த ஒருங்கிணைந்த அதிமுக சாத்தியம் இல்லை என்றால் அதிமுக அதிமுகவாக இருக்காது, அது ஏதிமுகவாக இருக்கும். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது எடப்பாடி முன்னேற்ற கழகமாக அது மாற்றப்பட்டிருக்கும். நாங்கள் விரும்பும் அதிமுக என்பது என்னன்னா, புரட்சி தலைவர் விதியை அப்படியே அடிப்படையாக கொண்டு இயங்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய அதிமுக. ஆனால் எடப்பாடி எப்படி செஞ்சு வைத்திருக்கிறார்? 10 ஆண்டுகள் 10 மாவட்ட செயலாளர் முன்மொழிய வேண்டும், 10 மாவட்ட செயலாளர் வழிமொழிய வேண்டும், 10 ஆண்டுகள் தலைமை கழக நிர்வாகியா இருக்க வேண்டும், 5 ஆண்டுகள் வந்து தொடர்ந்து இயக்கத்தில் பயணித்திருக்க வேண்டும், சிலுவம்பாளையத்தில் பிறந்திருக்க வேண்டும், edappadi palanisami என்று பெயர் இருக்க வேண்டும் என்கிற விதியைத்தான் அவர் வகுக்கவில்லை. மற்றபடி தனக்கு சாதகமான அனைத்து விதிகளையும் வகுத்துக் கொண்டார். இப்படி ஒரு அதிமுக என்பது முதலில் அதிமுகவே அது அல்ல, அது அதிமுக. அதனால அதிமுக உண்மையான அதிமுகவாக புரட்சி தலைவர் தோற்றுவித்த அதிமுக, புரட்சி தலைவி வழிநடத்திய அதிமுகவை மீண்டும் தொண்டர்களின் கழகமாக மாற்றி பயணிப்பது எங்கள் நோக்கம்.
அதற்கு பழனிசாமி ஒத்துக்கொள்ள வேண்டும். நாங்கள் ஆரம்பிக்கிற இயக்கம் அது புரட்சி தலைவர் விதியை அடிப்படையாக கொண்டு, புரட்சி தலைவின் மொழியை அடிப்படையாக கொண்டு இயங்கும்.
ம் ம் ம்.
அதுதான் உண்மையாக அதிமுகவாக இருக்கும்.
ஒருவேளை அப்படி ஒரு கட்சியாக பரிணாமம் பெற்று வளர்ந்த பிறகு, தேர்தலில் நின்ற பிறகு கூட்டணிக்கான வாய்ப்பு என்பது பாஜக தலைமையிலான கூட்டணியில் நீங்கள் அங்கம் வகிப்பீர்களா அல்லது தவெக பக்கம் நகர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறதா சார்?
எங்கள் நோக்கம் இப்பொழுது எதிரியை வீழ்த்துவதை விட பழனிசாமி என்கிற துரோகியை வீழ்த்துவதுதான்.
ம் ம்
அதனால் பழனிசாமி இருக்கிற அணி, பழனிசாமி இருக்கிற இடம், அதை வீழ்த்துவதுதான் எங்கள் நோக்கமாக இருக்கும்.
ம் ம் ம்.
அந்த அணியை வீழ்த்துவதற்கான எந்த ஆயுதம் அப்பொழுது தேவைப்படுகிறதோ அந்த ஆயுதத்தை அப்பொழுது.
அது திமுகவாக இருந்தாலும் பரவாயில்லையா?
திமுக என்பது எதிரி கட்சி, அது எதிர்க்கப்பட வேண்டியதோ அது தொடர்ந்து எதிர்த்து கொண்டே இருப்போம்.
ம் ம்
ஆனால் பழனிசாமி இப்பொழுது வீழ்த்தப்பட வேண்டிய அழிவு சக்தி என்பது பழனிசாமி தான்.
ம் ம்
அவரை வீழ்த்துவதற்கான வியூகம் வகுக்கப்படும், காலம் அதற்கான தீர்வை தரும்.
ம். இப்போ செங்கோட்டையன் வந்து தவெகவுக்கு போயிருக்காரு. செங்கோட்டையன் மூலமாக தவெக ஓபிஎஸ் கட்சி இணைவதற்கான வாய்ப்பு இந்த கூட்டணிக்கான முகாந்திரமாக இருக்கும், அதற்கான வேலைகளை வந்து செங்கோட்டையன் மூலமாக செய்து கொள்ள முடியும் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கும்போது ஓபிஎஸ் என்ன மாதிரியான முடிவை எடுக்க வாய்ப்பு இருக்கு சார்?
அதான் அதுக்கு இன்னும் சில மாதங்கள் இருக்கிறது. அதாவது தை மாசத்துக்கு பிறகுதான் அதை சம்பந்தமான முடிவை எடுக்க வேண்டியது.
ttv dhinakaran தன்னுடைய நிலைப்பாட்டை வெளிப்படையாகவே அறிவித்து விட்டார். அப்ப டிசம்பர் 10ஆம் தேதி அதிமுக பொதுக்குழுவிற்கு பிறகு டிசம்பர் 15ஆம் தேதி மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் ஒரு பகிரங்கமாக தன்னுடைய நிலைப்பாட்டை ஓபிஎஸ் அறிவிப்பார் என்று எதிர்பார்க்கலாமா சார்?
கிட்டத்தட்ட அந்த 15ஆம் தேதி கூட்டப்படுகிற கூட்டம் நாம் எதை நோக்கி பயணிக்க போகிறோம் என்பதை தெளிவாக சொல்லக்கூடிய கூட்டமாக அமையும்.
இப்பொழுது ஆதரவாளர்களுடைய மனநிலை என்னவா இருக்கு? இப்போ மனோஜ் பாண்டியன் திமுகவுக்கு போயிட்டாரு. தொடர்ந்து ஓபிஎஸ் தரப்பில் இருக்கிற ஆதரவாளர்களுடைய எண்ணிக்கை குறைந்து கொண்டே வருவதற்கான காரணம் என்னவா இருக்கு சார்?
இல்ல, ஓபிஎஸ் அவர்களினுடைய ஆதரவாளர்கள் குலைந்து கொண்டே வருகிறார்களாங்கிறதை விட அதிமுகவின் முகங்கள் குறைந்து கொண்டே வருகிறது என்பதுதான் உண்மை.
ம் ம்
பாப்பிரெட்டிப்பட்டி பழனியப்பன், கரூர் செந்தில் பாலாஜி, தேனி தங்கத்தமிழ்ச்செல்வன், KCP Palaniswami, Pugazhendhi, அண்ணன் JCD Prabhakaran, ஐயா ஓபிஎஸ் உட்பட, அண்ணன் செங்கோட்டையன் உட்பட, சின்னம்மா சசிகலா அவர்கள், தினகரன், இவர்களெல்லாம் யார்?
ம் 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 ம்
இந்த முகங்கள் எல்லாம் எந்த முகங்கள்? அதிமுகவின் அடையாளங்களாக இருக்கக்கூடிய, ஒவ்வொரு மாவட்டத்தினுடைய முக்கிய முகங்களாக இருக்கக்கூடிய, பொதுமக்களால் இவர்கள்தான் நம்மளுடைய தலைவர்கள் என்று கருதக்கூடிய அத்தனை தலைகளையும் தகர்த்துவிட்டு
ம்
எடப்பாடிங்கிற ஒரு நபர் தன்னை வளர்த்துக் கொள்வதற்காக, தன்னுடைய சுய இன்பத்தை அனுபவித்துக் கொள்வதற்காக இந்த இயக்கத்தை பயன்படுத்தினார் என்றால், இந்த இயக்கத்தில் ஒரு அணியினுடைய இழப்பா, இந்த கட்சியினுடைய பேர் இழப்பா? அப்ப அதிமுக தொடர்ந்து பலகீனப்பட்டு கொண்டே வருகிறது. பழனிசாமி திட்டமிட்டு பலகீனப்படுத்திக் கொண்டே இருக்கிறார். அப்ப ஒட்டுமொத்த கட்சியும் தொடர்ந்து அழிக்கப்படுகிறது. தொண்டர்கள் கத்துகிறார்கள், கதறுகிறார்கள், பாவம் கண்ணீர் சிந்துகிறார்கள். இந்த எடப்பாடி இருக்க தண்டிக்கு நம்மளுக்கு அழிவுதான், அழிவை தவிர வேற ஒண்ணும் இல்லை, இவனை எப்படி காலி பண்ண போறாங்கன்னே தெரியலைங்கிற மாதிரி ஒவ்வொரு தொண்டனும் குமுறுகிறான், மனக்குறையை சொல்லுகிறான். எல்லோரும் சிந்திக்க வேண்டிய தருணம் வந்திருக்கிறது. ஒருவருக்காக கட்சியை அழிப்பதா அல்லது பேர் இயக்கத்தை காப்பாற்றுவதற்காக ஒருவரை பலி கொடுப்பதா என்கிற சிந்தனை இப்பொழுது எல்லோருக்கும் ஏற்பட்டிருக்கிறது. விரைவில் பழனிசாமி பலி கொடுக்கப்படுவார்.
இப்போ இயல்பாகவே பார்த்தீங்கன்னா செங்கோட்டையனும் அதிமுக ஒருங்கிணைப்பு பற்றி பேசியவர். அவர் வந்து இப்போ தவெகவுக்கு போயிட்டாரு. அதிமுக ஒருங்கிணைப்பு பற்றி இப்போ தொடர்ந்து பேசிட்டு இருக்கிற ஒரே ஆளுமை வந்து ஓபிஎஸ் அவர்கள் மட்டும்தான். இன்னமும் அதிமுக ஒருங்கிணையும் என்று ஓபிஎஸ் நம்பிக்கொண்டிருக்கிறாரா, அல்லது அமித்ஷா இதற்கான உதவிகளை செய்வார் என்று அவர் எதிர்பார்க்கிறாரா? இதெல்லாம் சாத்தியமாகுமா?
அமித்ஷா செய்கிறாரோ இல்லையோ, ஆண்டவன் செய்கிறானோ இல்லையோ, அதிமுக தொண்டன் ஒவ்வொருவனும் அதிமுக இணைப்பிற்காக சிந்திப்பான். இனிமேல் வருங்காலங்களில் செயல்படுவான். ஓபிஎஸ் ஐயா என்பவர் தன்னை அதிமுகவின் முதல்வராகவோ தன்னை அதிமுகவினுடைய தலைவராகவோ கருதவில்லை. அவரையும் இன்னமும் தன்னை தொண்டனாகத்தான் கருதி கொள்கிறார். அதனால் அவர் உயிர் உள்ளவரை, மூச்சு உள்ளவரை இணைப்பிற்காக மட்டுமே சிந்திப்பார், செயல்படுவார். அந்த இணைப்பு பழனிசாமியால் ஏற்படுத்துவதற்கு முட்டுக்கட்டை போடப்படுகிறது என்றால் பழனிசாமி இருப்பை இல்லாமல் எந்த இயக்கத்தை எப்படி ஆரம்பித்தாலும் அது அதிமுகவின் விதிப்படி இயங்குகிற இயக்கமாகத்தான் எங்கள் இயக்கம் தொடரும். அதனால் பழனிசாமியின் காலம் சிறிது காலம், அந்த காலம் உள்ளவரை ஓடும். நிச்சயமாக அதிமுகவை இணைத்து ஒரு குடையின் கீழ் கொண்டு வந்து நிறுத்தித்தான் அவருடைய பயணம் முடியும். அதுவரை அவருடைய இணைப்பிற்கான பயணம் தொடர்ந்து கொண்டே இருக்கும்.
நன்றி சார், இணைப்பில் வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
நேயர்களே, மீண்டும் ஒரு ஆளுமையோடு இதே போன்ற ஒரு சந்திப்பில் நாம் கலந்துரையாடுவோம். நன்றி, வணக்கம்.